Storm water drainage. Storm என்றாலே புயல். புயல் வரும் காலத்தில், மழை காலத்தில் வருகின்ற தண்ணீர், அதை வெளியேற்றுவதுதான் drainage, storm water drainage. நான் பல தெருக்கள் வழியாக தினமும் போய் வரும் பொழுது நான் காணக்கூடிய, என்னுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் எதுவென்றால், இந்த ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜில் அவர்களுடைய கழிவுகளை, தண்ணீரை எல்லாவற்றையும் அதில் போகும்படி செய்துவிடுகிறார்கள். அதனால் என்ன நன்மை அல்லது தீமை? நன்மை அவர்களுக்கு, தீமை என்னவென்றால் கொசு. அங்கிருந்து தான் கொசுவே உற்பத்தியாகிறது. ஏனென்றால் அடிக்கடி தெருக்களில் அந்த கொசு மருந்து தெளிப்பதற்காக அந்த ஸ்ப்ரே பண்ணுகிறார்கள். அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜில் தான் அதிகமான கொசுக்கள் உற்பத்தியாகிறது, ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிறது. அதுவும் மழை காலத்தில் மிக அதிகமாக இருக்கும், வெய்ய காலத்தில் இருக்காது. இப்படி ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜை பலர் துஷ்பிரயோகம் செய்வதால் அவர்களுக்கும் தீமை, அதை செய்பவர்களுக்கும் தீமை, அருகாமையில் இருப்பவர்களுக்கும் தீமை, எல்லோருக்கும் பொதுவாகவே அது தீமை என்பதை சொல்லி இதை தவிர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது பலர் காதில் விழுமா என்று தெரியாது. ஏனென்றால் நான் என்னுடைய யூடியூப் சேனலில் போடுவதால் பலர் படிக்கிறார்கள், கேட்கிறார்கள். இருந்தாலும் அவர்களுடைய மனதில் இது போகுமா என்பது சந்தேகம்தான். இருந்தாலும் என் மனதில் இருப்பதை நான் சொல்லிவிட்டேன், அவ்வளவே.